ஒரு திரைப்பட நிகழ்ச்சி, ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு. அதை தொகுத்து வழங்குறாங்க ஒரு தொகுப்பாளினி. அவங்க வந்து ஐஸ்வர்யா அப்படின்னு பேரு. அவங்க வந்து வெயில் காலமாக இருக்குது, உடம்பு எப்படி பார்த்துக்கணும், அதிகமாக தண்ணி குடிக்கணும் அப்படின்ற இது அந்த மேடையில் பேசுகிறாங்க. பேசும்போது இங்கேருந்த ஒரு பத்திரிகையாளர் வந்து கேள்வி எழுப்புறாரு, நீங்கள் போட்டிருக்கிற உடை கூட வெயிலுக்கு ரொம்ப வசதியானதா இருக்கே அப்படின்னு.
ஏன் அந்த உடை என்ன உடை?
அது இல்லை, அவங்க ஒரு ஸ்லீவ்லெஸ் போட்டிருக்காங்க,
ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸ் போட்ட புடவையா? ஆ.
ப்ளவுஸ் போட்ட புடவை போட்டிருக்காங்க.
ம்.
அது ரொம்ப ஷாக்கிங்காக அவங்களுக்கு இருந்துச்சு. அந்த அரங்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் அது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்திருக்கும். ஆனால் அந்த பத்திரிகையாளர்களே ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. மீரான் முகமத் அப்படின்றவர் அவரே ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. அதாவது நான் ரொம்ப சாதாரணமாக கேட்ட கேள்வி தான், இதை ஏன் ரொம்ப பெண்களுக்கு எதிரான கேள்வியாக அதை ஏன் சித்தரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
ஒரு மேடையில் இருக்கிற பெண் ஏதாவது சொல்லும்பொழுது அந்த பெண்ணை வந்து இவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, நீ எல்லாம் எனக்கு சொல்ல வந்துட்டியா, நீ ரொம்ப ஒழுங்கா அப்படின்றது இவங்க யோசிக்கிறாங்க. இந்த கேள்வியை நீங்கள் ஔவையார்கிட்ட கேட்க மாட்டீங்கல்ல? ஔவையார் சொல்லும்போது ஆரம் செய்ய விரும்புதா சரிதாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அந்த பெண் கிட்ட வேற ஏதோ விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, ஒரு ரியாக்ஷன் இருக்குது, அந்த ரியாக்ஷன் மிகையானதுன்னா அப்போ மேலோட்டமான ரியாக்ஷன் இல்லை, வேற ஒரு சப்கான்ஷியஸாக வேற ஒரு இடத்துலேருந்து அந்த ரியாக்ஷன் வருது. யூஸ்வலாக நம்ம ஊர் ஆண்களுக்கு எங்கேருந்து ரியாக்ஷன் வரும்னா, எனக்கு வந்து நீ சொல்கிற கருத்தில் எனக்கு பிடிக்கல, அந்த சொல்கிற இடத்துல நீ இல்லை, நீ அந்த இடத்துல இருக்கிறதா நீ ஏன் நினச்சிக்காத, இரு உன்னை உன் இடம் என்னன்றதை நான் காட்டுறேன் அப்படின்றது அந்த பெண்ணை தரம் இறக்குவதற்காக சில.
இல்லை, பாயிண்ட் பண்ணி அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற நோக்கம் இருந்திருக்குன்றீங்களா?
இப்போ இந்திய திருநாட்டில் பெண்கள் வந்து ஸ்லீவ்லெஸ் போடுறதெல்லாம் பெரிய அதிசயம் இல்லை சார். நீங்கள் எந்த கோயிலில் வேணால் இப்போ ப்ளவுஸே போடாத ஊர் தானே நம்ம ஊர். இப்போ தானே ஒரு 100-200 வருஷமாக நம்ம ப்ளவுஸ் போட்டுக்கிறோம். இப்போ ஸ்லீவ்லெஸ் என்ன பெரிய அதிசயமான விஷயமா? நீங்கள் கிராமத்தில் போய் பாருங்கள், பாட்டியெல்லாம் ஸ்லீவ்லெஸ்ல தான் இருக்கிறாங்க, ப்ளவுஸ் ஃப்ரீ பாட்டிஸ் தானே இருக்கிறாங்க. அவங்க கிட்டலாம் போய் பாட்டி நீங்கள் ஏன் பாட்டி ப்ளவுஸ் போடல, நீங்கள் ஏன் கேட்கல,
இன்னொன்னு நீங்க சொல்லுவீங்கல்ல, அந்த பழுப்பு நிறத்துல இருக்கிறாங்க அந்த பெண், அது கூட வந்து அவங்க ஏன் ஸ்டைலா இருக்கணும் அப்படின்னு கூட என்ன எல்லாம்.
ஆ ஆ ஆ அப்படின்னு கூட இருக்கலாம். அப்போ அந்த அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது? ஒரு மேடையில் ஒரு பெண் ஏதோ பேசுறாங்க, அவங்க பேசுறதுக்கு யாரோ அவங்களுக்கு நியமிச்சிருக்கிறாங்க. அந்த நியமனம் செய்தவர் வேணா அந்த பொண்ணை கேள்வி கேட்கலாமே தவிர, நீங்க ரிப்போர்ட் பண்ண வந்தீங்கன்னா ரிப்போர்ட் பண்ணிட்டு போங்க. ஆமா, வெயிலுக்கு ஏற்ற உடைதான், அது உங்களுக்கு பதில் சொல்லணும். நீங்க பதில் சொல்ல வேண்டிய நபர் நீங்களே ஏன் நினைச்சுக்கிறீங்க? உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது போடான்றத அந்த பெண் எப்படி சொல்லுவாங்க? இந்த கேள்வி இப்ப தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தடவை கேட்பேன், இன்னொரு தடவை கேட்பேன்னா எதற்கு இன்னொரு தடவை இன்னொரு தடவை கேட்குறீங்க? சம்டைம்ஸ் நான் நோட்டீஸ் பண்றது என்னன்னு sir, there is something called mansplaining. Mans பிளேனிங்னா ஒரு பெண் ஒரு விஷயத்த சொல்லும்பொழுது ஒரு ஆண் வந்து அதை விட நான் நல்லா சொல்லுவேன், அது பொம்பளை நீ சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லலாம்னு சொல்லிட்டு அந்த பெண் கிட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. மேன் வந்து உமனுக்கு போய் அதை எக்ஸ்பிளைன் பண்ணது தான் மேன்ஸ்பிளைனிங். நிறைய தடவை என்ன இருக்குது, இந்த விண்வெளியை பற்றி ஆராய்ச்சி பண்ணி புத்தகம் எழுதின பெண் அறிவியலாளர், அவங்க கிட்ட வந்து ஒருத்தர் வந்து விண்வெளின்னா என்ன தெரியுமா அப்படின்னு கிளாஸ் எடுத்திருக்காரு. அப்புறம் அந்த லேடி வந்து அந்த புக்கை எழுதுனதே நான் தாங்க அப்படின்னு சொன்னாலும், இல்லை இல்லை அப்படி இல்லை, இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு. இந்த ஆள் சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டாக இருக்க மாட்டார். ஆனால் சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டாக ஒரு பெண் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற சமுதாயம் எல்லா ஊர்லேயும் இருக்குது. எல்லா நாடுகள்லையும் பெண் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்க மாட்டாங்க. என்ன இருந்தாலும் நீ பொண்ணு தானே, உனக்கு என்ன தெரியுன்ற ஆட்டிடியூட் ஆண்களுக்கு இருக்குது. அதை வேற வேற முகங்களில் வேற வேற மொழிகளில் அவங்க சொல்கிறாங்க. பட் இது கொஞ்சம் அடிப்படைவாதம். இப்போ பெரியார் என்ன சொல்றாருன்னா, ஒரு பெண்ணை நீ எப்படி பார்க்கணுன்றதை பற்றி பெரியார் ஒரு அணுகுமுறை சொல்றாரு. நீ வந்து உன் துணை உன் இணைன்னு பார்க்காத, உன் மகள் அப்படின்னு பாரு. என் பொண்ணு இப்படி பேசினா நான் எப்படி மெச்சுவேன்? என் பொண்ணு இந்த இடத்துல வந்து இவ்வளோ சூப்பராக கான்ஃபிடென்ட்டாக பேசினா, ஐ சூப்பராக பேசுகிறமா நீன்னு நான் சொல்லுவேன்ல, அப்படி தானே நீங்கள் பார்க்கணும். நீ எல்லாம் பேச வந்துட்டியான்னு நீங்கள் பார்க்காதீங்க. என் பொண்ணு இந்த இடத்துல இருந்தால் எப்படி பேசுவா, இந்த பொண்ணு அது மாதிரி தானே
மனைவி அடங்கி இருக்கிறவங்க இருக்கணும்னு நினைக்கிறவங்க கூட மகள் கிட்ட அதை வந்து எதிர்பார்ப்பாங்க.
எதிர்பார்க்க மாட்டாங்க. என் பொண்ணு எதுக்கு அடங்கி போகணும்னு தானே அப்பாஸ் கேட்குறாங்க. அப்போ உங்கள் பொண்ணு மாதிரி மற்ற பெண்களை ஏன் நீங்கள் பார்க்க மாட்டேன்றீங்க? அப்போ மற்ற பெண்கள்லாம் உங்களுக்கு அடிமை, உங்கள் பொண்ணு மட்டும் மகாராணியா?
நிருபரின் மூத்த நிருபரின் ஆபாச கேள்வி பதிலடி கொடுத்த தொகுப்பாளினி அப்படின்லாம் வீடியோஸ் போடுறாங்க, என்னை எதிர்க்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் கடைசியா ஒரு புத்தர் கதையை சொல்லிட்டு அது ஒரு விஷயத்தை நினைவு கூறி விலகிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியல.
அந்த புத்தர் கதை என்ன?
அது என்ன கதை சொன்னாருன்னு தெரியல. ஏதோ ஒரு புத்தர் கதையை சொல்லிட்டு வந்துட்டாங்க.
பட் தனிப்பட்ட முறையில் யாரையும் நம்ம சொல்ல வேண்டாம் சார். பொதுவாக நம்ம ஆண்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, பெண்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில ஜெயிச்சு வராங்க. யார் ஆண்களும் கஷ்டப்பட்டு தான் வராங்க. அது ஆண்களுக்கு மட்டும் இலவசமாக கிடைச்சதுன்னு நம்ம சொல்லலை. பட் வரலாற்றுல ஆண்களுக்கு முன்னாடியே கிடைச்சிருச்சு, பெண்களுக்கு இப்போ தான் கிடைக்குது. அது போராடி போராடி தான் பெண்கள் வராங்க. அது ஸ்டேஜாக இருக்கட்டும், எந்த இடமா இருந்தாலும் பெண்கள் அங்கே வந்து நிற்கிறதுக்கு பெரும்பாடு இருக்குது. ஆண்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஷர்ட் பேண்ட் மாட்டிட்டு வந்துடுவாங்க. பெண்கள் வந்து வீட்டில் எல்லா வேலையும் செய்துட்டு, குழந்தைக்கு எல்லாத்தையும் செய்து வச்சுட்டு, சமைச்சு வச்சுட்டு, எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு வராங்கன்றப்போ பெண்களோட ஓடுதளத்தில் நிறைய தடைகள் இருக்குது. அதை தாண்டி ஓடி ஹை ஜம்ப் அடிச்சு தான் வராங்க. நீங்கள் ஃப்ரீ ரன் ஓடி வரீங்க. அப்போ யாரோட வெற்றி பெருசு? பெண்களோட வெற்றி தான் பெருசு. அதை மெச்சுறதுக்கு கொஞ்சம் பரந்த மனப்பான்மை இருக்கணும். அந்த பரந்த மனப்பான்மை எல்லா ஆண்களுக்கும் இருந்தால் நம்ம சீக்கிரமாகவே சுபிட்சம் அடைஞ்சிரும்.
இப்ப இயற்கையிலேயே வந்து பெண்ணுக்கான தடங்கள்ன்றது இருக்கா? பிறக்கும் போதே இருக்கா?
பெண்ணுக்கு இயற்கையில் வந்து நிறைய வளங்கள் இருக்குது. ஆண்களை விட பெண்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், சிந்தனா சக்தி அதிகம், மொழி வளம் அதிகம், ஆர்கனைசேஷனல் ஸ்கில்ஸ் அதிகம், மல்டி டாஸ்கிங் பெண்கள் செய்வாங்க. இதெல்லாம் பெண்களுக்கு ஏற்கனவே இருக்கிற லீடர்ஷிப் குவாலிட்டிஸ். ஆண்களுக்கு இது இல்லை. ஆனால் பெண்களுக்கு தடை என்னன்னா, குழந்தை பேருன்றதே ஒரு தடை.
அந்த அந்த பெண் ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்கன்னா அவங்க ஹெல்த் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை நல்லா இருக்கலாம், திடீர்னு ஏதாவது எமர்ஜென்சி வரலாம். நம்ம குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குழந்தைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அப்பாவே அது தேடாது, அம்மாவை தான் அது தேடும். இயற்கையிலேயே குழந்தை வந்து அம்மா வந்து தாலாட்டு பாட்டினா தான் தூங்குவேன். அம்மாவோட ஸ்பரிசம் வேற, அப்பா ஸ்பரிசம் வேற, அம்மா வாசனை வேற, அப்பா வாசனை வேறன்னு குழந்தைக்கு தெரியும்ல. அம்மா தட்டி கொடுத்தாதான் அது செட்டில் ஆகுன்ற குழந்தைய எப்படி விட்டுட்டு இந்த பெண் ஆஃபீஸ் போவாங்க? அப்போ எவ்வளோ தடைகள் இருக்கும் பாருங்க. அப்போ அத்தனை தடையை மீறி ஒரு பெண் வராங்கன்னா அப்போ சரி அவங்க கஷ்டப்பட்டுட்டு வராங்க, பரவாயில்ல இருக்கட்டும், ஒன்று ரெண்டு தப்பாக இருந்தால் என்ன, இப்போ it's okay அப்படின்னு பெருந்தன்மையாக எடுத்துக்கணும்ல. அது எனக்கு நீ போட்டியாக வந்துட்ட, நீ பெண்ணாக இருந்து என்ன சம்பளத்துக்கு நீ வந்துட்ட, நீ பெண்ணாக இருந்து நீ எனக்கு வந்து அட்வைஸ் கொடுக்கலாமா? அந்த மனப்பான்மை வரும்பொழுது தான் எப்படியாவது அவங்கள சிறுமைப்படுத்துறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க.
பண்பு, ஒழுக்கம், கற்பு இதெல்லாம் பெண்ணுக்கு மட்டும் தானே அதிகம் இருக்கு.
அப்படிதான் கலாச்சாரத்தை சொல்லி அந்த பெண்களை பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க, இன்டாக்ட்ரினேட் பண்ணுறாங்க.
இருக்கிறதா சொல்றாங்க.
ஏன் அவ்வளோ இன்டாக்ட்ரினேட்?
இல்ல அதே இடத்துல ஒரு ஆண் நின்று பேசியிருந்தாருன்னா இந்த கேள்வி வந்திருக்குமான்னு தெரியல.
ஆண் நிறைய சினிமா நடிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் தான் போட்டுனே வராங்க. அவங்க பேர் பாடியோட தான் நின்று டான்ஸ் ஆடுறாங்க. அவங்க கிட்ட ஏன்பா உடம்ப காட்டுறேன்னு நீங்கள் கேட்கலையே. பெண் காட்டும் போது மட்டும் உங்களுக்கு உடனே ஏன் உங்களுக்கு தோணுது? ஏன்னா உங்களுக்கு கிளர்ச்சி ஏற்படுது, உங்களுக்கு வெக்கமாக இருக்குது, உங்களுக்கு கிளர்ச்சி. அது அவங்கவுங்களுக்கு இருக்கிற பர்சனல் ப்ராப்ளம், அவங்க தான் அதை ட்ரீட் பண்ணிக்கணும். அதுக்கு அந்த பெண்ணை போய் ஷேம் பண்ணக்கூடாதுல்ல. அந்த பெண் நல்லா கம்பீரமாக தான் இருக்கிறாங்க, நல்லா தான் பேசுகிறாங்க, அழகாக தான் உடை அணிஞ்சிருக்காங்க, எந்த விதமான கம்பீர குறைச்சலும் இல்லை. அதை சுட்டி காட்டுவது இவரோட சிறுபிள்ளைத்தனம் தான்.
இல்ல அப்ப அவரு கேட்டது தப்பு தானே?
ரொம்ப தப்பு சார்.
ஆனா அவர் தவறுனே உணரலையே. அவர் ஒரு பத்திரிகையாளரா இருக்காரு. அது அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனை.
எல்லா துறையிலும் அப்படி மக்கள், ஆண்களும் இருக்கிறாங்க, பெண்களும் இருக்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு காலம் வரும்போது அவங்கவுங்க கற்றுப்பாங்க.
அப்ப தவறை உணர்த்துவதற்கான வழின்னு ஏதாவது இருக்கா டாக்டர்? பொதுவா கேட்கிறேன். ஒருத்தர் தவறு செய்யறாரு,
அதாவது ஒருத்தரை தவறு செய்யும் பொழுது அவங்களுக்கே வந்து இது தவறு இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் வருதுன்னா, தவறுன்னு நான் ஒத்துக்கிட்டா எனக்கு அவமானத்தை ஃபேஸ் பண்ணுவேன். அதனால ஒருத்தரை திருத்தணும்னா அவங்கள அவமானப்படுத்தாம, ஷேம் பண்ணாம மென்மையாக தான் திருத்த வேண்டியது இருக்கு. நீங்க தெரியாம சொல்லியிருப்பீங்க அப்படின்னு நம்மளே அவங்களுக்கு ஒரு சாக்கையும் எடுத்து கொடுக்க வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா அந்த சாக்கு தேடுற நேரத்துக்குள்ள அவங்க கோச்சிக்கிறாங்க, நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி, நான் அந்த அர்த்தத்துல சொல்லலை அப்படின்னு சொல்லுவாங்க.
சொன்னாலும் என்ன தப்பு?
அப்போ நம்மளே ஒரு சாக்கு எடுத்து கொடுத்துட்டு, ஏன்னா அவ்வளோ தூரம் யோசிக்க தெரிஞ்சா இதையே அவங்க திட்ட போறாங்க, அவங்களுக்கு தான் யோசிக்க தெரியலன்னு நமக்கு தெரியும்ல. ஒரு சாக்கு தான் நம்மளே எடுத்து கொடுத்துருவோம், பாவம் தெரியாம சொல்லிட்டாருன்னு விட்டுறலாம்.